ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தங்கம் விலை வந்து அதிரடியாக வந்து உயர்ந்திருக்கு. எவ்வளோ உயர்ந்திருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நாலு நாளாக வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிட்டே வந்தது. இன்றைக்கி வந்து அதிரடி திருப்பமாக வந்து இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து உயர்ந்திருக்குது. இன்றைக்கி ஒரு சவரனுக்கு வந்து நானூறு ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவே வந்து ஒரு கிராமுக்கு வந்து ஐம்பது ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய், ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய். இன்றைக்கி வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளி விலையும் உயர்ந்திருக்கு. இன்றைக்கி கிராமுக்கு வந்து ஒரு ரூபா உயர்ந்திருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி வந்து நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறு ரூபா. Pure gold twenty four carat gold rate இன்றைக்கி எவ்வளோன்னா சவரனுக்கு வந்து நானூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்திருக்கு. கிராமுக்கு வந்து அறுபது ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு சவரன் வந்து எண்பதாயிரத்தி அறநூறுரூபா, ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. இதுதான் இன்றைக்கி கோல்டன் கோல்டும் சில்வரோட ரேட்டு. இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.